InfaSan informatory viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம் பார்க்க இருக்கிற பதிவானது NEET மற்றும் JEE எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிற மாணவ மாணவிகளுக்காக டுவெல்த் ஸ்டாண்டர்ட் physics லேருந்து மின்னோட்டவியல் என்ற பாடத்திலிருந்து ஒரு ஐம்பது வினாக்கள் மற்றும் விடைகள் அடங்கிய பதிவினை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போது நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள அப்டேட்ஸ் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும், நீங்கள் பார்த்து பயனிடலாம். ஓகே வீவர்ஸ், இதில் நான் வந்து விடைகளை வந்து டைரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ இதற்கான விளக்கங்கள் வந்து ப்ரீஃபாக தேவைப்படுறவங்க வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ ஜாயின் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் அதற்கான பிடிஎஃப் வந்து நான் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து பயனடைங்க. ஓகே வியூவர்ஸ், பதிவினை பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. கம்பியின் மின்தடை ஆறு ஓம் எனில் இது உருக்கப்பட்டு ஆரம்ப நீளத்தைப் போல என் மடங்கு நீட்டப்பட்டால் புதிய மின்தடை. இதற்கான பதில் option B N square R. Question number இரண்டு, ஒரு கம்பியின் மின்தடை நான்கு ஓம். அக்கம்பியை ஆரம்ப நீளத்தைப் போல இரண்டு மடங்கு நீட்டப்பட்டால் கம்பியின் புதிய மின்தடை. ஆப்ஷன் பி பதினாறு ஓம். கொஸ்டின் நம்பர் மூன்று, மூன்று தாமிர கம்பிகள் நீளம் மற்றும் குறுக்குவெட்டு பரப்புகள் முறையே L comma A, two L comma A by two மற்றும் L by two comma two A எனில் குறைந்த மின்தடை உள்ள கம்பி. இதற்கான பதில் ஆப்ஷன் சி கம்பியின் குறுக்குவெட்டு பரப்பு ஏ. கொஸ்டின் நம்பர் நான்கு, ஐம்பது சென்டிமீட்டர் நீளமும் ஒரு மில்லிமீட்டர் ஸ்கொயர் குறுக்குவெட்டு பரப்பும் உடைய கம்பியை ரெண்டு வோல்ட் அளவுள்ள மின்கலத்துடன் இணைக்கும் போது அக்கம்பி வழியே நான்கு ஆம்பியர் மின்னோட்டம் பாய்கிறது எனில் அதன் மின்தடை எண். ஆப்ஷன் பி ஒன்று இன்டு பத்தினடுக்கு மைனஸ் ஆறு ஓம் மீட்டர். கொஸ்டின் நம்பர் ஐந்து, மூன்று இன்டு பத்தினடுக்கு மைனஸ் பத்து volt metre power minus one வலிமை கொண்ட மின்புலத்தில் இயங்கும் மின்துகளின் இழுப்பு திசைவேகம் ஏழு புள்ளி ஐந்து இன்டு பத்தினடுக்கு மைனஸ் நான்கு மீட்டர் பெர் செகண்ட் எனில் இயக்க எண். இதற்கான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு புள்ளி ஐந்து இன்டு பத்தினடுக்கு ஆறு metre square volt power minus one second power minus one. Question number ஆறு, படத்தில் காட்டப்பட்டுள்ள கார்பன் மின்தடையாக்கியின் மின்தடை மற்றும் மாறுபடும் அளவு முறையே.
இதற்கான பதில் ஆப்ஷன் டி நானூற்றி எழுபது ஓம் ஐந்து பெர்சன்டேஜ். கொஸ்டின் நம்பர் ஏழு, ஒரு கார்பன் மின்தடையாக்கியின் மின்தடை மதிப்பு நாற்பத்தி ஏழு ப்ளஸ் ஆர் மைனஸ் நான்கு புள்ளி ஏழு கிலோ ஓம் எனில் அதில் இடம்பெறும் நிற வளையங்களின் வரிசை. ஆப்ஷன் பி மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு, வெள்ளி. கொஸ்டின் நம்பர் எட்டு, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வரைபடத்தில் தாமிர கம்பியின் வெப்பநிலை டி மாறுபாட்டிற்கு ஏற்ப மாறும் மின்தடை எண் ரோ இவற்றிற்கான சரியான ஒன்றை தேர்ந்தெடுக. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சியில் உள்ள ஃபிகர். ஓகே, ஸோ அந்த சி டயக்ராஃப் தான் கரெக்டானது. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, கீழ்கண்ட திடப்பொருட்களில் எதிர்க்குறி மின்தடை வெப்பநிலை எண் கொண்டது? ஆப்ஷன் டி காப்பான்கள் மற்றும் குறைக்கடத்திகள். கொஸ்டின் நம்பர் பத்து, தாமிரம் மற்றும் சிலிக்கான் முந்நூறு கெல்வினிலிருந்து அறுபது கெல்வினுக்கு குளிர்விக்கப்படும் போது அதன் மின் தன்மின் தடை எண்? ஆப்ஷன் ஏ தாமிரம் குறையும், ஆனால் சிலிக்கான் அதிகரிக்கும். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, கீழ்காணும் எந்த மின் பாதுகாப்பு சாதனம் மின் சுற்றுகளில் பாதுகாப்பானாக பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ மின் உருகி. பன்னிரெண்டாவது கொஸ்டின், டி வினாடிகளில் ஆர் மின்தடை வழியே பாயும் மின்னோட்டம் Q equal to A T minus B T square. இதில் ஏபி என்பவை நேர்மாறிகள் எனில் ஆரில் உருவாகும் வெப்ப ஆற்றலானது? Option C A cube R by six B. Question number பதிமூன்று, ஒரு கடத்திக்கு ரெண்டு ஆம்பியர் மின்னோட்டம் பத்து வினாடி நேரம் பாய்வதால் தோன்றும் வெப்ப ஆற்றல் எண்பது ஜூல் எனில் அக்கடத்தியின் மின்தடை? ஆப்ஷன் பி ரெண்டு ஓம். கொஸ்டின் நம்பர் பதினான்கு, பின்வரும் மின்சுற்றில் உள்ள வோல்ட் மீட்டர் மற்றும் அம்மீட்டர் ஆகியவற்றின் அளவீடுகள் முறையே? இதற்கான பதில் option D V two equal to V one மற்றும் I one equal to I two. Question number பதினைந்து, இரு ஒத்த பரிமாணம் கொண்ட உலோக கடத்திகள் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சிக்மா ஒன் சிக்மா டூ என்பன மின்கடத்து எண் முறையே எனில் அவற்றின் தொகுபயன் மின்கடத்து எண்?
இதற்கான பதில் option C two sigma one sigma two by sigma one plus sigma two. Question number பதினாறு, ஐநூறு வாட்ஸ் நூறு வோல்ட் கொண்ட மின்னிலை பல்பு ஒன்று மின் வழங்கியில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆர் என்ற மின்தடை தொடரிணைப்பில் இணைக்கும் போது அது மிகச் சரியாக வேலை செய்கிறது. மின் பல்பு ஐநூறு வாட்ஸ் பயன்படுத்துகிறது. மின்தடை ஆரின் மதிப்பு ஆப்ஷன் சி இருபத்தி ஆறு ஓம். கொஸ்டின் நம்பர் பதினேழு, ஒரு மின்கல தொகுப்பானது மாறுபடு எண்ணிக்கை எண் கொண்ட மின்கலங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொன்றும் அகமின்தடை ஆர் கொண்டது. அவை தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. மின்கல தொகுப்பின் முனைகள் ஒன்றிணைக்கப்பட்டு மின்னோட்டமானது ஐ என அளக்கப்படுகிறது எனில் கீழே கொடுக்கப்பட்ட வரைகோட்டில் எந்த ஒன்று ஐ மற்றும் எண்ணிற்கு இடையான சரியான தொடர்பை காண்பிக்கிறது? ஆப்ஷன் ஏல உள்ள ஃபிகர் தான் சரியானது. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு பாருங்க. மின்தடை ஆர் ஒன்று புள்ளி ஐந்து ஆர் மற்றும் மூன்று ஆர் முறையே கொண்ட மூன்று வோல்ட் மீட்டர்கள் ஏ, பி மற்றும் சி படத்தில் காட்டியவாறு வைக்கப்பட்டுள்ளன. எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையில் சிறிது மின்னழுத்தம் செலுத்தும் போது வோல்ட் மீட்டரின் அளவீடுகள் முறையே விஏ, விபி மற்றும் விசி எனில் ஆப்ஷன் சி மூன்றுமே ஈக்குவலாக தான் இருக்கும். V A equal to V B equal to V C. Question number பத்தொன்பது, கொடுக்கப்பட்ட மின்சுற்றின் வழியே முந்நூறு வாட்ஸ் மின்திறன் வெளியேற்றப்படுகிறது எனில் மின்தடை ஆரின் மதிப்பு ஆப்ஷன் சி பத்து ஓம். கொஸ்டின் நம்பர் இருபது, படத்தில் காட்டியவாறு இரு புள்ளிகள் ஏ மற்றும் பியின் இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு விஏ மைனஸ் விபி என்பது option D plus nine volt. Question number இருபத்தி ஒன்று, எல் நீளமும் ஆர் மின்தடையும் கொண்ட ஒரு மின்னழுத்த கம்பி இ நாட் மின்னியக்கு விசையுடைய மின்கலம் மற்றும் மின்தடை ஆருடன் தொடரிணைப்பில் இணைக்கப்பட்டுள்ள ஒரு மதிப்பு தெரியாத மின்னியக்கு விசை இ மின்னழுத்தமானியின் கம்பியில் எல் நீளத்தில் சமன் செய்கிறது எனில் மின்னியக்கு விசை இ. இதற்கான பதில் option D E naught R by R one plus R one into L by L.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி இரண்டு, பின்வரும் மின்சுற்றில் வெளியேற்றப்படும் மொத்த மின்திறன் டேஷ் வாட்ஸ். ஒரு சர்க்கியூட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் ரிலீஸ் ஆகக்கூடிய பவர் எவ்வளோன்னு கேட்டுக்கிறாங்க. ஓகே, திறன் வந்து எவ்வளோ வாட்ஸ்ன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இதற்கான பதில் ஆப்ஷன் பி ஐம்பத்தி நான்கு. இருபத்தி மூன்று, இஎம்எஃப்பின் அளவுகளை துல்லியமாகவும் தெளிவாகவும் அளவிடக்கூடிய கருவி மின்னழுத்தமானி எனில் இது பின்வருவனவற்றை சார்ந்தது. ஆப்ஷன் பி கால்வானோமீட்டர் வழியே மின்னோட்டம் பாயவில்லை என்பதன் அடிப்படையில். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, பின்வரும் மின்சுற்றில் நயன் ஓம் மின்தடையுடைய மின்தடையாக்கியில் முப்பத்தி ஆறு வாட்ஸ் மின்திறன் வெளியேற்றப்படுகிறது எனில் ரெண்டு ஓம் மின்தடைக்கு குறுக்கே மின்னழுத்த வேறுபாடு. இதற்கான பதில் ஆப்ஷன் சி பத்து வோல்ட். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து, நூறு சென்டிமீட்டர் நீளமுள்ள மின்னழுத்தமானி கம்பியில் மாறாத மின்னழுத்த வேறுபாடு நிலைநிறுத்தப்படுகிறது. இரண்டு மின்கலங்கள் முதலில் தொடராகவும் பின் எதிர் திசையிலும் இணைக்கப்படுகிறது. கம்பியின் நேர்முனையிலிருந்து சமன்செய் நீளமானது முறையே ஐம்பது சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் எனில் மின்னியக்கு விசைகளின் விகிதங்கள். ஆப்ஷன் பி மூன்று is to ரெண்டு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஆறு, ஒரு மின்னழுத்தமானி கம்பியின் நீளம் நான்கு மீட்டர் மற்றும் அதன் மின்தடை எட்டு ஓம். ஒரு சென்டிமீட்டருக்கு ஒரு மில்லி வோல்ட் மின்னழுத்தம் சரிவு பெற வேண்டி கம்பி மற்றும் ரெண்டு வோல்ட் மின்னியக்கு விசை கொண்ட மின்கலத்துடன் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட வேண்டிய மின்தடையின் மதிப்பு. ஆப்ஷன் டி முப்பத்தி ரெண்டு ஓம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஏழு, ஒரு மின்சுற்றில் ஒரு அம்மீட்டர் முப்பது வோல்ட் மின்கலன் மற்றும் நாற்பது புள்ளி எட்டு ஓம் மின்தடை தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. அம்மீட்டரின் மின்தடை நானூற்றி எண்பது ஓம் மற்றும் இணைத்தடம் இருபது ஓம் இருப்பின் அம்மீட்டரில் அளவு. Option B zero point five ampere. Question number இருபத்தி எட்டு பாருங்க. ரெண்டு புள்ளி ஒரு வோல்ட் மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள பத்து ஓம் மின்தடைக்கு ஜீரோ பாயிண்ட் டூ ஆம்பியர் மின்னோட்டம் கொடுக்கப்படுகிறது எனில் அம்மின்கலத்தின் அக மின்தடை, அதாவது ஸ்மால் ஆர் கேட்டுக்கிறாங்க. இதற்கான பதில் option D zero point five ohm. Question number இருபத்தி ஒன்பது, ரெண்டு வோல்ட் மின்னியக்கு விசையுடைய மின்கலத்தின் அகமின்தடை ஜீரோ புள்ளி ஒரு ஓம். இம்மின்கலத்துடன் மூன்று புள்ளி ஒன்பது ஓம் மின்தடை இணைக்கப்படும் போது அம்மின்கலத்திற்கு குறுக்கே மின்னழுத்தம்.
மின்னழுத்தத்தோட வேல்யூ ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஒன்பது அஞ்சு வோல்ட். கொஸ்டின் நம்பர் முப்பது, எலக்ட்ரானின் இழுப்பு திசைவேகம் மற்றும் மின்னூட்டம் மிகவும் குறைவாக இருப்பினும் கடத்தியின் வழியே அதிக மின்னோட்டம் பாய காரணம் என்ன? ஆப்ஷன் டி கடத்தியின் எலக்ட்ரான் அடர்த்தி எண்ணிக்கை மிகவும் அதிகம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்று, பதினஞ்சு வோல்ட் மின்னியக்கு விசையும் புறக்கணிக்கத்தக்க அகமின்தடையும் உள்ள மின்கலம் ஒன்று மாறுபடும் மின்தடையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. காலத்தை பொறுத்து அச்சுற்றின் மின்னோட்ட அதிகரிப்பு I equal to ஒன்று புள்ளி ரெண்டு டி பிளஸ் த்ரீ எனில் முதல் ஐந்து வினாடிகளில் பாயும் மின்னூட்டத்தின் மதிப்பு, அதாவது கியூவோட வேல்யூ கேட்டுக்கிறாங்க. ஸோ இதற்கான பதில் ஆப்ஷன் சி முப்பது கூலும். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி இரண்டு, பி, கியூ மற்றும் ஆர் என்ற மூன்று மின்தடை வீட்ஸ்டன் சமண சுற்றின் மூன்று புயங்களில் இணைக்கப்பட்டுள்ளன. அதன் நான்காவது புயங்களில் எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ என்ற இரண்டு மின்தடைகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன எனில் வீட்ஸ்டன் சமண சுற்றின் சமநிலைக்கான நிபந்தனை என்ன? இதற்கான பதில் option C P by Q equal to R into S one plus S two by S one plus S two. Question number முப்பத்தி மூன்று, வீட்ஸ்டன் சமண சுற்றில் பி ஈக்குவல் டு ரெண்டு ஓம், கியூ ஈக்குவல் டு ரெண்டு ஓம், ஆர் ஈக்குவல் டு ரெண்டு ஓம் மற்றும் எஸ் ஈக்குவல் டு மூன்று ஓம். மின்சுற்று சமநிலையை அடைய எஸ் மின்தடையுடன் இணைத்தடமாக இணைக்க வேண்டிய மின்தடையின் மதிப்பு. இதற்கான பதில் ஆப்ஷன் டி ஆறு ஓம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நான்கு, ஒரு கடத்தி மற்றும் குறை கடத்தி இரண்டும் படத்தில் உள்ளவாறு பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. ஒரு குறிப்பிட்ட மின்னழுத்தத்தில் இரண்டு அம்மீட்டர்களும் ஒரே மின்னோட்டத்தை காட்டுகிறது. டிசி மின்னழுத்த மூலத்தின் மதிப்பு அதிகரிக்கும் போது பின்வரும் கூற்றுகளின் எது சரியானது? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி. எந்த கூற்றுனா இரண்டு அம்மீட்டர்கள் காட்டும் மின்னோட்டங்களும் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஐந்து, ஆர் மின்தடையுடைய மின்சுற்று ஒன்று ஒத்த மதிப்புடைய என் மின்கலங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மின்கலங்களை தொடரிணைப்பு அல்லது பக்க இணைப்பு எவ்வாறு இணைத்தாலும் மின்னோட்டத்தின் மதிப்பு மாறாது. இந்நிபந்தனையில் ஒவ்வொரு மின்கலத்தின் அகமின்தடை R equal to option C small r equal to capital R.
கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, இரும்பு கம்பி ஒன்றின் மின்தடை அதன் நீளமும் ஆரமும் இரு மடங்காகும் போது. பதில் ஆப்ஷன் பி மின்தடை பாதியாகவும் மின்தடை எண் மாறாமலும் இருக்கும். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, மின்னழுத்தமானியில் பயன்படும் கம்பியின் மின்தடை பத்தினடுக்கு மைனஸ் ஏழு ஓம் மீட்டர் மற்றும் பத்தினடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் ஸ்கொயர் குறுக்குவெட்டு பரப்பில் ஜீரோ பாயிண்ட் ஒன் ஆம்பியர் மின்னோட்டம் பாய்கிறது எனில் அதன் மின்னழுத்த சரிவானது. பதில் ஆப்ஷன் ஏ பத்தினடுக்கு மைனஸ் இரண்டு வோல்ட் பெர் மீட்டர். இரு மின்கலன்களில் ஒன்றின் மின்னியக்கு விசை பதினெட்டு வோல்ட் மற்றும் அகமின்தடை ரெண்டு ஓம். மேலும் மற்றொன்றின் மின்னியக்கு விசை பனிரெண்டு வோல்ட் மற்றும் அகமின்தடை ஒரு ஓம். இவை படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல் இணைக்கப்பட்டுள்ளது. வோல்ட் மீட்டர் காட்டும் அளவு. பதில் ஆப்ஷன் டி பதினான்கு வோல்ட். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது, எல் நீளமும் ஏ சீரான குறுக்குவெட்டு பரப்பும் கொண்ட கம்பியின் மின்தடை ஆர். கம்பியானது ஒரு முழு வட்ட வடிவில் அமைக்கப்படுமானால் ஏதேனும் இரு புள்ளிகளில் அமைந்த விட்டத்தின் மின்தடை. ஸோ இதற்கான பதில் option A R by four. Question number நாற்பது பாருங்க. மீட்டர் சமண சுற்றில் இடது இடைவெளியில் இணைக்கப்பட்ட உலோகத்தை வெப்பப்படுத்தும் போது சமன்செய் புள்ளியின் நிலை என்ன? இதற்கான பதில் ஆப்ஷன் ஏ வலதுபுறத்தை நோக்கி நகரும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்று, மின்னியக்கு விசை ரெண்டு வோல்ட் மற்றும் அகமின்தடை ஜீரோ புள்ளி ஒரு ஓம் கொண்ட ஒரு மின்கலம் மூன்று புள்ளி ஒன்பது ஓம் புற மின்தடையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. மின்கலன்களின் முனைகளுக்கிடையே மின்னழுத்தம். ஆப்ஷன் ஏ ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து வோல்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரே மின்தடை மதிப்பு கொண்ட இரு மின்தடைகள் முதலில் தொடர் இணைப்பிலும் பிறகு பக்க இணைப்பிலும் இணைக்கப்படுகிறது. முதன்மை சுற்றில் சம மின்னோட்டம் பாய்வதாக கொண்டால் ஒவ்வொரு சுற்றிலும் வெளிப்படும் வெப்ப ஆற்றல்களின் விகிதம். ஆப்ஷன் பி நான்கு is to ஒன்று. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூன்று, உலோக தண்டு ஒன்றின் வழியே மின்னோட்டம் பாயும் போது பி திறன் வெளிப்படுகிறது. அதை இரு சமபாகமாக வெட்டி பின் பக்க இணைப்பில் இணைத்தால் வெளிப்படும் திறன்.
Option C four P. Question number நாற்பத்தி நான்கு. சீரான குறுக்குவெட்டு பரப்பு கொண்ட நேர்கடத்தியில் ஐ மின்னோட்டம் பாய்கிறது. எலக்ட்ரானின் மின்னோட்ட நிறைத்தகவு எஸ் என்க. கடத்தியின் இழுப்பு திசை வேகத்தினால் ஓரலகு நீளத்தில் உள்ள எல்லா கட்டுரா எலக்ட்ரான்களின் உந்தம் மொமெண்டம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ இதற்கான பதில் option B I by S. Question number நாற்பத்தி ஐந்து பாருங்க. இருபத்தஞ்சி வாட்ஸ் இரநூறு வோல்ட் பல்பு ஒன்றும் நூறு வாட்ஸ் இரநூறு வோல்ட் பல்பு ஒன்றும் இருபது வோல்ட் மின்னழுத்த மூலத்துடன் தொடர் இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன எனில் ஆப்ஷன் சி இருபத்தஞ்சி வாட்ஸ் பல்பு அதிக பிரகாசமாக எரியும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு. படத்தில் காட்டியுள்ள மின்சுற்றில் நான்கு ஓம் மின்தடை உடைய மூன்று மின்தடையாக்கிகள் இணைக்கப்பட்டுள்ளது. புள்ளி டியை இரு சமபாகமாக பிரித்தால் ஏ மற்றும் டிக்கு இடையே மின்தடை ஆப்ஷன் சி மூன்று ஓம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு. படத்தில் காட்டியுள்ள மின்சுற்றில் ஒவ்வொரு மின்தடையின் மதிப்பும் ஆர் என்க. மேலும் இசட் மற்றும் ஒய்க்கு இடையே தொகுபயன் மின்தடை option B R. Question number நாற்பத்தி எட்டு. ரெண்டு புள்ளி அஞ்சு ஓம் மின்தடையை வழியே பெரும மின்னோட்டம் பெற ஒருவர் என் மின்கலன்களை எம் வரிசையாக இணைக்கிறார். ஒவ்வொரு மின்கலனின் அக மின்தடையும் ஜீரோ புள்ளி ஐந்து ஓம் ஆகும். மொத்தம் நாற்பத்தி ஐந்து மின்கலன்கள் தொகுப்பில் உள்ளன எனில் என் மற்றும் எம்மின் மதிப்பு என்ன? Option A M equal to மூன்று, என் ஈக்குவல் டு பதினைந்து. அடுத்ததாக கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது. தாமிர கடத்தி ஒன்றில் கடத்தும் எலக்ட்ரான்களின் அடர்த்தி ஏறத்தாழ எட்டு புள்ளி ஐந்து இன்டு பத்தினடுக்கு இருபத்தி எட்டு மீட்டர் பவர் மைனஸ் த்ரீ. மூன்று மீட்டர் நீளமுள்ள கம்பியில் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு விலகிச் செல்ல எலக்ட்ரான் எடுத்துக்கொள்ளும் கால அளவு யாது? அக்கம்பியின் குறுக்குவெட்டு பரப்பு ரெண்டு இன்ட்டு பத்தினடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் ஸ்கொயர் மற்றும் கடத்தியில் பாயும் மின்னோட்டம் மூன்று ஆம்பியர். டைம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான பதில் ஆப்ஷன் பி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஏழு மணி, அதாவது ஏழு மணி நேரம் ஐம்பத்தி ஏழு நிமிஷம். கொஸ்டின் நம்பர் ஐம்பது பாருங்க. ரெண்டு வோல்ட் மின்னியக்கு விசை கொண்ட மின்கலனின் சமன்செய் நீளம் மின்னழுத்தமானி கம்பியின் ஐம்பது சென்டிமீட்டர் தொலைவில் உள்ளது. ரெண்டு ஓம் மின்தடை ஒன்றை மின்கலத்துடன் இணைத்தடமாக இணைத்தால் சமன்செய் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் தொலைவில் கிடைக்கிறது. இந்நிலையில் மின்கலனின் அக மின்தடை என்ன? இதற்கான பதில் ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி ஐந்து ஜீரோ ஓம்.
ஓகே வீவர்ஸ், இது வரைக்கும் நாம் வந்து டுவெல்த்து physics இல் மின்னோட்டவியல் பாடத்தில் NEET JEE prepare prepare பண்ணக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக ஒரு ஐம்பது வினாக்கள் விடைகள் அடங்கிய பதிவினை பார்த்தோம். ஸோ இந்த பதிவானது, அதாவது இதிலிருந்து கேட்கப்பட்ட இந்த கொஸ்டின் எல்லாமே ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், அதாவது பள்ளி கல்வித்துறையிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புங்க, உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இதற்கான விடைகளுக்கான விளக்கத்துடன் தேவைப்படுபவர்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜ சென்ட் பண்ணுறேன், பார்த்து பயனடைங்கள். ஓகே வியூவர்ஸ், இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளது சேனலுடன் இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.